ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சமைக்கிறதுக்கு மட்டும் உப்பு இல்லை, இதுக்கெல்லாம் கூட யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற அளவுக்கு உப்பை வச்சு தான் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது ரொம்ப சூப்பரான டிப்ஸாக இருக்கும். Welcome back to En Samayal Arayi. இப்போது டிப் நம்பர் ஒன்று பார்க்கலாம். இந்த மாதிரி வாஷ் பேசன் இருந்துச்சுன்னா நாம் லிக்விட்லாம் வாங்கி யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற உப்பை வச்சு நம்ம க்ளீன் பண்ணலாம். இப்போ வந்து உப்பு Salt இல்லை கல் உப்பை எடுத்து போட்டுக்கோங்க. லெமன் ஆஃப் லெமனை கட் பண்ணி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நான் வந்து இதில் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன். ஏன்னா என் பிள்ளைங்க சின்ன பிள்ளையில இது பாக்ஸ் மாதிரி இருக்கிறதுனால பென்சிலு இந்த மாதிரி சாக் பீஸு ஸ்லேட்டு குச்சி எல்லாத்தையும் அது உள்ளார போட்டுருவாங்க. அதனால நான் அதில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வச்சுருக்கேன். செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இது ஒட்டினதுலேருந்து போடுறதில்ல. இதில் போட்டு அந்த ஹோலில் அடைச்சிக்குதுன்ட்டு தான் நான் அதை வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டி வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா நாம் தேய்ச்சி விட்டுக்கலாம். நல்லா ஆஃப் லெமனை கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி உப்பை வச்சு நாம் தேய்ச்சி விட்டாக்க இந்த உப்புனாலையும் நமக்கு கிருமிகள் எதுவும் அந்த வழியாக வெளியில் வராது. நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. அதே போல் இந்த டைல்ஸ்லேயும் நல்லா தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ நாம் நல்லா தேய்ச்சதுக்கப்புறம் இந்த லெமனை பாருங்கள், எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. அவ்வளோ அழுக்கு இருக்குது. சூப்பராக ரெ சூப்பராக வாஷ் பேஷன் ரெடி ஆகிடும். நல்லா பளிச்சுன்னு தேய்க்கும் போதே தெரியுது நல்லா அழுக்கு நிறையா இருக்குன்னு. இந்த மாதிரி நாம் செஞ்சுக்கலாம். கடையில் வாங்கி கெமிக்கலை வாங்கி நாம் யூஸ் பண்ணுறதுக்கு இதை செஞ்சால் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு கைக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படாது. இப்போ நாம் அஞ்சு நிமிஷம் விட்டுட்டு இதை நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. இதுக்கு நாம் ப்ரெஷ்ஷோ எதுவுமே வாங்க வேண்டியதில்லை. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வாஷ் பேசனும் இந்த மாதிரி பளிச்சுன்னு இருந்துச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு ஸ்பூன் உப்பும் ஆஃப் லெமனையும் வச்சு நாம் சூப்பராக வாஷ் பேசனை கழுவிட்டோம். எந்த கெமிக்கலும் போடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இன்ஷா அல்லாஹ். இப்போது டிப் நம்பர் டூக்கு போகலாம்.
நாம் தேங்காய் உடச்சி பாதி யூஸ் பண்ணிவிட்டு பாதி எடுத்து நாம் ஃப்ரிட்ஜில் வைப்போம். இப்போது அது வைக்கும்போது மஞ்சள் கலரில் படிஞ்ச மாதிரி இருக்கும். இப்போது அது படியாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நாம் Salt எடுத்து ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கலாம். தேங்காய் மேலே நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் இந்த தேங்காய் கெட்டு போகாது, அப்படியே புதுசு போலவே இருக்கும். அந்த காலத்துலலாம் ஃப்ரிட்ஜ் இல்லாத போது தேங்காய் தே தேங்காய் உடச்சி இந்த மாதிரி பத்தையாக போட்டு உப்பு ஜாடியில் போட்டு வச்சுருப்பாங்க. இப்போது டிப் நம்பர் த்ரீக்கு போகலாம். இப்போ மிக்சி எப்போதும் நம்ம யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நாள் நம்ம யூஸ் பண்ணாமல் இருந்தால் அந்த பிளேடு வந்து சுற்றாது. அது சுற்றுறதுக்கு ஈஸியான ஒரு டிப்பு சொல்கிறேன். இப்போது கல் உப்பு எடுத்துக்கோங்க. நல்லா நாலு ஸ்பூனு கல் உப்பை மிக்சி ஜாரில் போட்டு அதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். இப்போது உங்களுக்கு சூப்பராக இந்த பிளேடு சுற்றும். இது வந்து ரெண்டு டிப்பாக உங்களுக்கு கிடச்சிரும். சால்ட்டாகவும் கிடச்சிரும், இந்த மாதிரி பிளேடும் க்ளீ ஷார்ப்பாகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் ஃபோருக்கு போகலாம். இப்போது நாம் உப்பு ஜாடியில் தான் நாம் உப்பு கொட்டணும். இப்போது பிளாஸ்டிக் அந்த மாதிரிலாம் கொட்டாமல் இந்த மாதிரி ஜாடி வாங்கி நாம் இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கலாம். எப்போதும் கொட்டிட்டு மரக்கரண்டியை போட்டு வைக்கணும். மரக்கரண்டியை போட்டால் தான் தண்ணியெலாம் உள்ளே இல்லாமல் நல்லா சூப்பராக உப்பு எப்போதும் போல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது டிப் நம்பர் ஃபைவ்க்கு போகலாம். இப்போது ஃப்ரீசரில் ஐஸு கட்டி நிறைய பிடிச்சிருக்கும். இப்போது அந்த ஐஸ் கட்டி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நாம் அரைச்சிட்டு வந்த அந்த சால்ட்டை எடுத்து இந்த மாதிரி தூவி ஃபுல்லாக
ஃப்ரீசர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க.
நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டிங்கனாக்கா உங்களுக்கு எப்போதுமே ஐஸ் கட்டி பிடிக்கவே பிடிக்காது. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்பாக இருக்கும் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.